Welcome to studio news. திறக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு செல்வாக்கான தலைவர்னா எஸ்பி வேலுமணி கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை பாஜகவோட கூட்டணி பார்த்தீங்கன்னா வைக்கல. அதிமுக பார்த்தீங்கன்னா தனித்து வந்து போட்டியிடுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். இதுலேயே பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி கொஞ்சம் அதிருப்தி ஆயிட்டாரு. ஸோ ஒரு மேடையில் கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வரும்போது, கோவை மாவட்டத்தில் வரும்போது சேலத்தில் இணைய போகிறாரு ஒரு முக்கிய புள்ளி, அவர் உயரமாக இருப்பார் அப்படின்ற மாதிரி வந்து வானதி சீனிவாசன் எஸ்பி வேலுமணியை குறித்து சொல்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சு இருந்துச்சு. பட் அது நடக்கலை. எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிட்ட கெஞ்சிட்டாரு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, உங்களுக்கு பொதுச்செயலாளர் பதவி கூட நான் விட்டு தரேன், நீங்கள் இங்கேயே இருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிட்ட ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கெஞ்சிருக்காரு, கதறி இருக்காரு. ஸோ அதை நம்பி பார்த்தீங்கன்னா இருந்துட்டாரு. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணவே இல்லை. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜாக்கு எம்பி சீட்டு தரேன்னு சொல்லியிருந்தாரு. பட் அவருக்கு போட்டியிட இஷ்டம் இல்லை, ஏன்னா அவருக்கு தெரியும் தோல்வி அடைய போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஆனால் தர்றேன்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். அவர் அன்வர் ராஜா முதல் என்ன சொல்லியிருந்தார், என்னை நீக்கினவர் ஓபிஎஸும் இபிஎஸ் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு கூப்பிடட்டும், அப்போ தான் நான் போவேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. கடைசி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூப்பிடும் போதே போயிட்டாரு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா சசிகலா 60+ எம்எல்ஏக்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல், மீண்டும் கூவத்தூரான்னு சொல்கிற மாதிரி. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு ஆலோசனை கூட்டமே பார்த்தீங்கன்னா வேலுமணி போட்டார். ஸோ ஒரு எம்எல்ஏக்களோட போட்டார். அது வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எதிரொலிக்குன்றாங்க. திருப்பியும் பிளவு, திருப்பியும் பழைய மாதிரி கட்சி 2017 மாதிரி தர்ம யுத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து வேலுமணி பண்ணுறாரு, ஓபிஎஸோட இணைகிறாரு. ஸோ இதுதான் நடக்க போகுதுன்றாங்க. ஸோ இப்போ இந்த கட்சிக்குள்ள உட்கட்சியில் இவ்வளோ பிரச்சனைகள் எதுக்கு வந்துட்டு இருக்கோம்னா, பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சி வந்து வலிமையாக இல்லை. ஸோ இவங்கக்குள்ளே இருந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறாங்க, ஒருத்தர் வந்து கட்சியை விட்டு வெளியேற்றுறாங்க, இதெல்லாம் நார்மலாக நடக்கிறது தான். ஸோ யார் வந்து கைப்பற்றுறதுக்கு வந்து அந்த தலைமையை வந்து கைப்பற்றினாதானே அவங்களுக்கு வந்து சிஎம் ஆக முடியும். இந்த ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து அப்படியே நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வர முடியுன்ற எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லை. மாறா எடப்பாடி பழனிசாமியால் எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தனித்து செயல்பட முடியல. முன்னாள் அமைச்சர்கள் தயவு இல்லைன்னா அவரால் பார்த்தீங்கன்னா தனித்து வந்து செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பொதுச்செயலாளர் ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் அங்கே நிற்கிறேன்னு சொல்லியிருந்தார் எம்பி எலெக்ஷனுக்கு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாரு, இந்த மாதிரி அங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு. வேணாம் பண்ணுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. எதுக்குன்னு கேட்கும்போது அங்கே நம்ம கூட்டணி கட்சிகளில் வேணாம் சொல்கிறாங்கப்பான்ற மாதிரி. எங்கள் அதிமுக பொதுச்செயலாளர் நீங்கள் தாங்க முடிவு எடுக்கணும், நீங்கள் முடிக்கிறத விட்டு கூட்டணி கட்சிகள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பேச்சு கேட்குறீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிருப்தி ஆயிட்டாரு. அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் தனி அணியாக பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை அம்மா மாதிரி அம்மா பேரில் வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறதா தகவல் இருக்குது, அது கர்நாடகாவில். ஸோ இங்கேயும் வேலுமணி தான் அப்படி தான் பண்ண போகிறதா தகவல் இருக்குது. இப்போ வேலுமணி இப்படி பண்ணால் கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் அலற விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். மாவட்ட செயலர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமார் அவருவே தீவிரமான எஸ்பி வேலுமணி ஆதரவாளர் தான். எடப்பாடியார்னு சொல்லிட்டு சொல்லுவார். எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டம்மி பீஸ். அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் அம்மாவால் ஒதுக்கப்பட்டவங்க, அம்மாவால் பார்த்தீங்கன்னா வெளியேற்றப்பட்டவங்க. கேபி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், கோகுல இந்திரா, ஸோ இப்படி நிறைய பேர், பிவி ரமணான்றவர், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதவரம் மூர்த்தி, வைகை செல்வன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா கடைசி வரைக்கும் பெரிய லெவல் வந்து அமைச்சர் பதவியோ எதுவும் பெரிய லெவல் கொடுக்கவே இல்லை. சும்மா ஒதுக்கி வச்சுட்டாங்க. சும்மா டம்மி பதவி கொடுத்து உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து சீட்டு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தனால தான் எடப்பாடி பழனிசாமியோட ஃபோட்டோவை அவங்க பையிலலாம் வச்சுருக்காங்க. இல்லைன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. சரி, இப்போ ஒரு லிஸ்ட்டு சொன்னேன்ல, அவங்களுக்கும் பெரிய லெவல் செல்வாக்கு இல்லை. இப்போ நான் சொல்கிற லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்வாக்கான நபர். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சிக்கான செலவு பண்ணுறக்கூடிய நபர். இப்போ தேர்தல் வந்தால் செலவு பண்ணுவாங்க. இந்த தேர்தலில் செலவு பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதாவது ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சிருச்சு, இவருமே பெரிய லெவலில் செயல்படல, ஸோ இவருக்கு எதுக்கு நம்ம செலவு பண்ணணுன்ற மாதிரி நினச்சிட்டாங்க. எஸ்பி வேலுமணி, விஜயபாஸ்கர், தங்கமணி, ஸோ இப்படி நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்கல்ல அதிமுக, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடனால் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி வீணாக போயிட்டோன்ற மாதிரி. ஸோ நம்ம இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக மீண்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளவு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.